தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் பணிபுரியும் பணியாளர்கள், அவற்றின் கீழ் இயங்குவதும் நியாய விலைக் கடைகளில் பணிபுரியும் நியாய விலைக்கடை பணியாளர்கள், நகை மதிப்பீட்டாளர்கள், கணினி பணியாளர்கள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பாக தொடர் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. கடலூர் ஒன்றிய பகுதிகளில் நியாய விலைக் கடைகள் மூடியிருப்பதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாயினர். நேற்று நடைபெற்ற மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து இன்று முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. கடலூர் ஒன்றிய பகுதியில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளும் மூடியிருப்பதால் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமல் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுபோன்று கடலூர் மாவட்டம் மற்றும் தமிழக பகுதிகளில் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தினால் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு பல்வேறு இடங்களில் நியாய விலைக் கடையில் பொருட்கள் வாங்க சென்றுள்ளதால் அங்கு கடையடைத்து உள்ளதால் பொதுமக்கள் வெயிலில் வீடு திரும்பும் நிலை உள்ளது. கடலூர் ஒன்றிய பகுதிகளில் நியாய விலைக் கடைகளை மூடிவிட்டு நியாய விலைக் கடை பணியாளர்கள் கடலூர் ஆஞ்சநேயர் கோயில் வளாகத்தில் கூடி அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராகி வருகின்றனர்.